Hi, welcome to Vasu's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு முட்டை மசாலா கிரேவி தான் பார்க்க போகிறோம். நீலகிரி முட்டை மசாலா கிரேவி இதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல 3 முட்டை நான் எடுத்து பாயில் பண்ணி அதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை மஞ்சத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் முட்டை எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு 4 பெரிய வெங்காயம் நான் சாப் பண்ணி வச்சுருந்தேன். அந்த 4 பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஓரளவு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கணும். அது நல்லா வதங்கின அப்புறம் இதில் வந்து நீங்கள் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போடணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் இதில் எதுவுமே போடல. அது நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு முதல்ல ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சமாக புதினா, மல்லி, பச்சை மிளகா, 4-5 முந்திரி பருப்பு, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே கலந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அந்த பேஸ்ட்டை தூக்கி இப்போ நான் வந்து இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் ரொம்ப தண்ணியெலாம் விட வேண்டாம். ஒரு கொஞ்சமாக ஒரு அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப இது வந்து நம்ம ஒரு கிரேவி டைப்பில் தான் செய்கிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அது நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஒரே ஒரு தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த தக்காளியை தூக்கி அதில் கொஞ்சம் அந்த தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு குக் ஆனால் போதும். அது கொஞ்சம் நேரம் ஒரு 2 to 3 minutes அப்படி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே அது அப்படியே சாஃப்டாயிரும். அது சாஃப்ட் அப்புறம் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மஞ்சத்தூள், அந்த முட்டையும் நம்ம அதிலேயே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம 5 நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரு 3 மினிட்ஸ் நம்ம அந்த கிரேவியில் அதை கொதிக்க விட்டாலே போதும். முட்டை மசாலா கிரேவி, நீலகிரி முட்டை மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடும். இதில் அது மசாலா தான் அதோட அல்டிமேட்டான ஃப்ளேவருக்கு ஒரு மெயினான காரணம். இதில் தேங்காய், இது விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கணுனாலும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை நம்ம சப்பாத்தியோடு வச்சு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். நான் டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராக இருக்குது.